எனது தமன்னாவுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சா? tamil cinema மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி சினிமாவிலையும் கலக்கிட்டு வர்றவங்க தான் Tamannah. இவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே சினிமா வட்டாரத்துல இருக்காங்க. ரஜினிகாந்தோட ஜெயிலர் படத்துல காவாலா பாடலுக்கு Tamannah போட்ட ஆட்டம் யாராலையுமே இது வரைக்கும் மறக்க முடியல, கண்ணை விட்டு நீங்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில நடிகை Tamannah பாலிவுட் நடிகரான Vijay Varmaவை காதலிச்சுட்டு வர்றதா கிசுகிசுகள் வந்துகிட்டு இருந்தது. அதை Tamannah உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா இப்போதைக்கு லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துட்டு இருந்த இவங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு தகவல் எல்லாம் வெளியாகி இருந்துச்சு. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல தான் நடிகை தமன்னாவுக்கும் அவரோட காதல் விஜய்க்கும் பிரேக்கப் ஆகி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது இவங்களோட ரசிகர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. லவ் ஸ்டோரி சீசன் 2ல Tamannah எல்லையை மீறி Vijay Varmaவோட நெருங்கி நடிச்சிருந்தாங்க. இப்படி நடிச்ச இவங்க கண்டிப்பா திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பிரேக்கப் ஆனதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது பத்தி ரெண்டு பேருமே எந்த விதமான அதிகாரப்பூர்வ தகவலையும் சொல்லாத நிலையில ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த போட்டோஸ் எல்லாம் தன்னோட Instagram பக்கத்துல இருந்து நீக்கி இருக்கிறது பேசு பொருளா மாறி இருக்கு. அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகியிருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் இதுக்கான கமெண்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitzஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.